பழுப்பு நிற மிருதுவான முடியுடன் பிரகாசமான கண்களுடன் சிறிய அணில் நிலோ மரக்கிளையில் நின்று பசுமையான காட்டை ஆர்வமாக பார்க்கிறது. அப்பொழுது அதன் கண்களுக்கு அழகான பட்டாம்பூச்சி தென்படுகிறது. உடனே அதை பிடிக்க தாவி செல்கிறது. பட்டாம்பூச்சியோ பறந்து தப்பி சென்று விடுகிறது. பிறகு நிலோ தன் நண்பன் ஆமை ரியோவை சென்று சந்திக்கிறது. ரியோவும் நிலோவை பாசமுடன் வரவேற்று, என்ன நண்பா, உன் கண்களில் பரபரப்பான ஆர்வம் தெரிகிறது என்று கேட்டது. உடனே நிலோ, நண்பா, இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் கிழக்கே சென்றால் ஒரு ஆறு வரும். அந்த ஆற்றை கடந்தால் தங்க நிறம் போல் ஒளிரும் அதிசய ஆப்பிள் மரம் ஒன்று உள்ளது. அந்த பழங்களை தின்றால் நீண்ட ஆயுளுடன் வாழலாம் என்று என் தாத்தா சிறு வயதில் என்னிடம் சொன்னார். அதை நினைத்தவுடன் உன்னையும் கூட்டி செல்லலாம் என்று வந்தேன். நீயும் என் கூட நீண்ட காலம் வாழலாம் அல்லவா என்றது. அதற்கு ரியோ, ஐயையோ, எனக்கு பயமாக இருக்கிறது. நான் சில காலமே வாழ்ந்துவிட்டு போகிறேன் என்றது. அதற்கு நிலோ ஆமையிடம், முட்டாள் நண்பா, முயற்சி செய்தால் இந்த உலகத்தை வெல்லலாம். எதையும் துணிந்து செய்தால்தானே அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்றது. உடனே ரியோவும் ஒப்புக்கொண்டு நிலோவுடன் ஆற்றைக் கடந்து அந்த காட்டில் உள்ள தங்கபழ மரத்திடம் வந்து சேர்ந்தன. அதன் அழகைக் கண்டு மயங்கி நின்றன. பிறகு இரண்டும் சேர்ந்து பழங்களை ரசித்து உண்டு நீண்ட காலம் வாழ்ந்தன.